இப்போ பாருங்கள், இதை ஒரு பீஸ் எடுக்கிறேன். பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உள்ள இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்கனால ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எப்பவும் போல் ஒரே மாதிரி டிஃபன் நம்ம செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்குள்ளே பாருங்கள், கேக்கு மாதிரி முந்திரி பருப்பு அப்படிலாம் இருக்கிற மாதிரி இதில் பச்சை மிளகா கொத்தமல்லிலாம் இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல டிஃபன் இது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் டோக்ளா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டோக்ளா செய்கிறதுக்கு நான் ஒரு ஆழாக்கு டோக்ளா மாவு, இன்ஸ்டன்ட் மாவு தான் எடுத்திருக்கேன். 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த 200 கிராம் மாவுக்கு நல்லா ஒரு கைப்படி நிறைய கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு பல் பூண்டை பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கால் துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. தேவைக்கேற்ற அளவுக்கு நீங்கள் மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி நாம் கண்டிப்பாக சேருங்க. இஞ்சி சேர்க்குறனால உங்களுக்கு அந்த நெஞ்செரிச்சல் அந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பூண்டுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போது ஒரு கிளாஸ் டோக்ளா மாவுக்கு 1.5 கிளாஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் தோக்லாக்கு நான் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் இதனோட அளவு. வாங்க இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்க. இதுதான் இன்ஸ்டன்ட் டோக்ளா மிக்ஸு. இதை நாம் இப்போ எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இதிலிருந்து தான் நான் 1 கிராம் எடுத்திருக்கேன். டோக்ளா இன்ஸ்டன்ட் மிக்ஸு இதில் தான் நான் ஒரு ஆழாக்கு மாவு எடுத்திருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆழாக்கு மாவு போட்டலாம், கொட்டிக்கோங்க. அதுக்கு பிறகு நாம் நறுக்கி வச்ச பொருளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காட்டின கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நாம் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே உங்களுக்கு இந்த மிக்சிலேயே தேவையான அளவு உப்பு இருக்கும், அதனால் உப்பெல்லாம் போட தேவையில்ல. இப்போ இந்த தோக்லாவை நாம் தண்ணி விட்டு கலக்கி வைக்கணும். நீங்கள் அப்படியே தண்ணியை விட்டுறக்கூடாது. தண்ணியை கையை விட்டே கரைச்சிக்கோங்க, இல்லைன்னா கெட்டியும் அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா இப்போது இந்த பொருளெல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கையில் கரைச்சிக்கோங்க. இல்லைன்னா கெட்டிப்பட்டுடும். இந்த மாதிரி தான் செய்யணும். நாம் எப்போவுமே ஒரே டிஃபனையே செய்கிறதுக்கு பதில் இதை மாற்றி மாற்றி செய்யலாம். நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வீட்டிலையே நம்ம எப்படி டோக்லா மாவு மிக்ஸ் செய்யலான்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கடையில் இது வந்து கடையில் வாங்கினது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணலான்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இது நல்லா இருக்குங்க. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது நிறைய இந்த குஜராத்தி பீப்புளெலாம் நிறைய இது வந்து சாப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 25 நிமிஷம் இதை ஊற போட்டுருங்க. தட்டை போட்டு மூடி ஊற வச்சிடுங்க. நல்லா மாவு கரைஞ்சிச்சுங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு 25 நிமிஷம் ஊற போடுங்க. ஊற போட்டுன பிறகு நாம் இதை என்ன செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ இதை நாம் கரண்டியால் நல்லா கலக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. வாங்க பார்க்கலாம். 25 மினிட்ஸ் ஊறிடுச்சுங்க. நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டு உங்ககிட்ட குக்கர் தட்டு இல்லை ஏதாவது கிண்ணம் எதுனாலுமே எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை சுற்றி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கிண்ணம் இந்த கிண்ணம் மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நல்லா அகலமான தட்டு, ஏன்னா வேக வைக்கிற பாத்திரத்துக்குள்ளே எது போகுமோ அந்த அளவுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலக்கிக்கோங்க. இல்லைன்னா அடியில் அந்த கொத்தமல்லிலாம் அடியில் தங்கிடும். அதனால நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நான் இந்த பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். இதில் நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் நாம் இந்த மாவை அப்படியே விட்டுடலாம்.
மாவை விட்ட பிறகு இதையும் ஒரு நல்லா கலக்கு கலக்கிட்டு இட்லி பாத்திரத்தை வச்சு அது உள்ளே இதை வச்சு வேக வைங்க. இதை ஒரு 20 மினிட்ஸ் வேக வைங்க. வாங்க, நாம் இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வைக்கலாம். பாருங்க, இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. அதில் நாம் இதை வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு மூடி வைங்க. பாருங்க, இதை வச்சுட்டேன். இதை நான் ஒரு மூடி போட்டு வேக வைக்கிறேன். 20 நிமிஷம் வேக வைங்க. வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஏதாவது குச்சியோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு அதை நனைச்சிக்கோங்க. அதை நனைச்சி குத்தி பாருங்க. அதை பாருங்க, ஒட்டாமல் வந்திருக்கு. இது வெந்துருச்சு. இப்போ நாம் இதை இதுலேருந்து எடுத்துடலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நீங்கள் வெந்துடுச்சான்றது பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை இந்த ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணுற நைஃப் இதையோ ஈரப்படுத்திட்டு இது உள்ளே விட்டு பாருங்க, ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த மாதிரி அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. இதை நாம் கேக் எப்படி கவுப்போமோ அதே மாதிரி இதை கவுக்கணும். இதை பாருங்க, இது சூடு ஆறணும், அப்போ தான் கரெக்டாக ரவுண்டாக வரும். இது அப்படியே கவுத்தி வைக்கணும். கவுத்துட்டு கொஞ்ச நேரம் சூடு ஆறின பிறகு நாம் அதை எடுக்கலாம். பாருங்க, ஆறின பிறகு நாம் இதை கவுத்தாச்சு. இப்போ இதை நாம் அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ கட் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இதை கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் நல்லா ஆயிலை ஹீட் பண்ணி அதில் கடுகை பொரித்து எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது கடுகை பொரித்து கொண்டு வந்துட்டேன். இது மேலே அப்படியே ஒரு ஒரு இதுலேயும் கடுகு இந்த மாதிரி அவ்வளோதாங்க, டோக்லா ரெடி. இதில் உங்களுக்கு சும்மா மேலே சீசனிங்காக சும்மா துளியுண்டு சில்லி பவுடரை கூட இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். டோக்லா ரெடி. இதை செஞ்சு பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். இது மேலே கொத்தமல்லியும் தூவலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதோட ஒயிட் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, இதை நான் ஒரு 2 பீஸ் எடுத்து ஒயிட் சட்னியோட சாப்பிட போகிறேன். இது பாருங்க, கேக் ஷேப்பில் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இந்த டிசைனுக்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு வர மாட்டாங்க. அதுலேயும் இது மேலே இருக்கிற கடுகை நீங்கள் சாப்பிடும் போது அதனோட ருசியே ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சட்னியில் துவைச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்க. அருமையான குழந்தைங்களுக்கு மிக சிறந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. இது செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.